வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லிங்க வீடு, இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்லிங்க, அதாவது வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. DTCP approved, 25 அடி ரோடு, EB வசதி இருக்குது, பஞ்சாயத்து டேப்புங்க. பஞ்சாயத்துலேயே வீட்டுக்கு கனெக்ஷன் கொடுத்துருவாங்க தண்ணி. இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சைட் இருக்குதுங்க. ரெண்டு சைட்டுமே DTCP அப்ரூவ்டுங்க. செம்மண் பூமிங்க. பல்லடத்துலேருந்து 10 நிமிஷம் ட்ராவலுங்க. அதாவது பைபாஸில் 8 கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோடு, தார் ரோடு, பஸ் ரூட்டுங்க. அதில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே இருக்குங்க மொத்த சைட்டும். அதை நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வீடாக இருக்குதுங்க. அப்போல ஒரு வீடு பார்த்தீங்க பாருங்கள், இது ஒரு வீடு, பின்னாடி ஒரு வீடு இருக்குதுங்க. மொத்தம் இந்த சைட்டில் 3 வீடு ஆகிருக்குதுங்க. இது மிக மிக குறைஞ்ச விலைங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை 1,25,000 ரூபாங்க. DTCP approved, செம்மண் பூமி, வடக்கு பார்த்த சைட்டுங்க. பல்லடத்துலேருந்து 10 நிமிஷம் ட்ராவல், 10 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. மிக மிக குறைஞ்ச விலைங்க. இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா க்ரோத் ஆகுங்க. உங்களுக்கு சைட்டு சுத்தம் பண்ணாததுனால வீடியோவில் ஒரு மாதிரியாக தெரியுதுங்க. சுத்தம் பண்ணால் ரொம்ப லட்சணமாக இருக்குங்க. பாருங்கள், போஸ்ட்டு, EB post உள்ளேயே வருது. பைப் கனெக்ஷன் பாருங்கள், பைப் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வேணாலும் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்ட்ரீட் டேப்புங்க. பாருங்கள், மொத்த சைட்டையும் வியூவாக காமிக்கிறேன். இதில் 2 சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே குறைஞ்ச விலை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க, நல்லா க்ரோத் ஆகுது. ரெண்டு DTCP அப்ரூவ்டுங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க, செம்மண் பூமிங்க, 10 நிமிஷம் ட்ராவல் பல்லடத்துல இருந்துங்க. இதுதான் சைட்டோட வியூங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கும் பாருங்கள். மொத்த சைட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான விஷயம் தார் ரோடு மேலேயே இருக்கும் பாருங்கள். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all. ஒரு சைட்டோட அளவு 30க்கு 40ங்க, 2.75 சென்ட்டுங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.